கோர்ட்டுக்கு நான் மொத மொத நான் அடி எடுத்து வைக்கிறது அப்பதான். நானும் ஒரே பொண்ணுன்னு சொல்லிட்டு என்னை வெளில அனுப்ப மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு கிராமத்துல இருந்து நான் ஒரு எம்எஸ்சி பட்டப்படிப்பு முடிச்சு நான் வெளில வந்தேன். நம்ம ஊர் இப்படி இருந்த என்னை கம்யூனிஸ்டிலேருந்து சாமுவேல் அப்பா தான் உனக்கு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி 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 எனக்கு இன்னமும் நான் போல்டாக இருக்கிறேன்னா அதுக்கு கம்யூனிஸ்ட் மட்டும்தான் காரணம் நான் சொல்லுவேன். விடுதலை சிறுத்தையிலேருந்து வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, இன்னமும் ஆதரிக்கிறாங்க. இன்னமும் இந்த ஒரு நான் பேசுகிற ஸ்பீச் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். பெண்கள் அனைத்து வரும் இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு, வேற யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கணுமே தவிர நான் அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு நீங்களும் வெளில போகாதீங்க, நீங்களும் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு பெண்களை பாதுகாக்காதீங்க, அவங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுங்க. எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மா படிச்சது இல்லை, அதனால தான் எனக்கு வெளி உலகம் தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு நான் படிச்சிருக்கிறேன். எனக்கு நான் வந்து ஜாதி ஆணவ கொலை இருக்க இருக்க நான் அதிகமாக தான் நடக்குது. ஒன்று பார்த்தா ரெண்டு நடக்குது, ரெண்டுன்னா 10, 15, 20 நடக்குது. அந்த 20ல இருந்து எப்படி கீழே இறங்கணும்னு பாருங்க. இருக்க இருக்க மேலே ஏறணும்னு யாரும் நினைக்காதீங்க. எப்படி இது குறையணும்னா நீங்க தான் அதுக்கு ஃபர்ஸ்ட் உதாரணம். பெண்கள் தான் இருக்கணும். பெண்கள் வந்து அதிகமா நல்லா போல்டா இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். கம்யூனிஸ்ட் ஆளு என்னை இந்த இடத்துக்கு கூட்டு வந்து அனைவருக்கும் பேச வச்ச அனைவருக்கும் நன்றி.